குளித்தலை அருகே ஆர்டி மலை புலிதேரி ஊராட்சி பகுதியில் புதிய தார் சாலை பணி பூமி பூஜை மற்றும் அங்கன்வாடி கட்டிடத்தை MLA திறந்து வைத்தார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே தோகைமலை ஊராட்சி ஒன்றியம் ஆர்டி மலை முதல் புலிதேரி வரை தமிழக முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் மூலம் ரூபாய் 99,69,000 மதிப்பில் புதிய தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சிக்கு தோகைமலை கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் புலிதேதி அண்ணாதுரை தலைமை வகித்தார். தோகைமலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார், ஒன்றிய குழு உறுப்பினர் சின்னையன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் புலிதேரி தனலட்சுமி, மகாமுனி, ஆண்டிமலை பொன்னம்மாள், பாலமூர்த்தி, மாவட்ட பிரதிநிதி சந்திரன், துணைத் தலைவர்கள் பாலகிருஷ்ணன், பூமிநாதன் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக குளித்தலை MLA மாணிக்கம் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தோகைமலை ஊராட்சி ஒன்றிய ஆணையர்கள் ராஜேந்திரன், மணிமேகலை மற்றும் திமுக பிரமுகர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஆர்டிமலை ஊராட்சி அழகாபுரி கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் ரூபாய் 11,10,000 மதிப்பில் அங்கன்வாடி மைய கட்டிடத்தை MLA மாணிக்கம் திறந்து வைத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இணைப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கிராம பொதுமக்கள், திமுக பிரமுகர்கள், அங்கன்வாடி பள்ளி தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.